ஹலோ மக்களே, பணம் பெட்டி எடுத்துட்டு ஒருத்தர் வெளியேறி இருக்காங்க. அதுவும் பதினாறு லட்சத்தோட. அது யாருன்றது எபிசோட்குள்ளார போய் பார்த்துடலாம், வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அர்ச்சனா அண்ட் விஷ்ணு கிட்டே ஒரு சின்ன ஃபைட் வருது. ஏன்னா விஷ்ணு கொஞ்சம் ஓவராக பண்ணுற மாதிரி தெரியுது அர்ச்சனா கிட்ட. விஷ்ணு சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸை அர்ச்சனா அக்செப்ட் பண்ணிக்காதனால விஷ்ணுக்கு அர்ச்சனா மேலே ஒரு கோவம் இருந்துகிட்டே இருக்குது. அதை கேப் கிடைக்கிறப்பலாம் வச்சு லைட்டாக கலாய்க்கிற மாதிரி பேசுறாரு அண்ட் டேரெக்டாக அட்டாக்கும் பண்ணுறாரு சில டைமில். அதே மாதிரி தான் இப்பயும் ஒன்று ட்ரை பண்ணாரு. ஆனால் அர்ச்சனா ஒரு புடி பிடிச்சி விட்டாங்க விஷ்ணுவை. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து சொல்லி இந்த மாதிரி நான் காமெடி பண்ணேன், ஆனால் நீங்கள் அது கூட வந்து டேரெக்டாக அட்டாக் பண்ணீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்கிறாங்க. விஷ்ணு அதுக்கு பேர் காமெடியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அர்ச்சனா ஓகே, உங்களுக்கு அந்த காமெடி சென்ஸ் எல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்காங்க. அண்ட் தினேஷ் சைடில் நல்லா கலாய்ச்சி விட்டாரு, எப்போ அந்த தோசையை சாப்பிட்டுட்டு ஏன்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் விஷ்ணு கோச்சிட்டு எழுந்து உள்ளார போயிடுறாருங்க. இது மெயினாக எதுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா, விஷ்ணு வந்து அர்ச்சனாவை பார்த்து நீங்கள் கண்ணாடியை பார்த்து டான்ஸ் ஆடுறதே உங்க ஸ்ட்ராட்டஜி மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல ஆரம்பிச்சாருங்க. அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சே இது. விஷ்ணு போகிறப்போ எதையோ ஆடிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. நீங்கள் காதை முடிக்கோங்க, நான் பேசுறதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ரிப்ளை கொடுக்குறாங்க அர்ச்சனா. சண்டையை முடிச்சுட்டு மார்னிங் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அந்த டாஸ்க் எதுக்கு வச்சாங்க, மக்களுக்கு என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னே நமக்கு தெரியலைங்க. அப்படி ஒரு வினோதமான டாஸ்க் ஒன்று வச்சாங்க. வெளியில பிஆர் டீம் செட் பண்ணிட்டு வர்றது அண்ட் கால் சென்டர்ல சொல்லிட்டு வர்றது ஓட் பண்றதுக்காக. அந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டில் இருக்க யார் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறாரு பிக் பாஸ். அதுதான் டாஸ்க் ஆங்க. மாயா வந்து ஒரு ஆக்டிங் போட்டாங்க பாருங்க, அதுல அப்பா எனக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது, இப்போ எல்லாம் புரியுது அப்படின்றாங்க. இது உலகமாக நடிப்புடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு நமக்கு. அண்ட் மாயா யாரை சொல்றாங்கன்னா விஷ்ணுவை சொல்றாங்க. அவர் வந்து போட்டுக்கிற ட்ரெஸ் எல்லாம் கூட வெளியே ஒரு போட்டோ ஷூட் பண்ணிட்டு வந்திருக்காரு அண்ட் நிறைய டீம்ஸா அப்ரோச் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விஷ்ணு வந்து சூப்பர் ரிப்ளை கொடுத்தாருங்க. பின்ன நேராக வர்றது வந்து மக்கு சாம்பிராணி வர முடியுமா, ஹிந்தி பிக் பாஸ்ல ஒர்க் பண்ண சிலரை நான் கான்ட்ராக்ட் பிடிச்சி அவங்கள ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ண சொன்னேன், அவ்வளோதான். அண்ட் வீடியோஸ்லாம் நிறைய எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொன்னாருங்க விஷ்ணு. தினேஷ் சூப்பராகவே எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. ஏன்னா மாயாக்கு வெளியே ஒரு டீம் இருக்குது, மாயா ஸ்குவாட்னு நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ப்ளஸ் அர்ச்சனாவோட இஷ்யூ எக்ஸ்பிளைன் பண்றாரு. அர்ச்சனாக்கு வந்து ஏற்கனவே ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்கு, அது இல்லாமல் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ஏகப்பட்டதாக இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அவங்க அந்த பேஜ்லேயே ஃபோன் நம்பரோட போட்டு போட்டிருப்பாங்க, இது என்னோட பிஆர் நம்பர், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அது வந்து இந்த கேமுக்காக பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பட் அவங்களுக்கு அந்த ஆர்கனைசேஷன் கரெக்டாக இருக்கிறதுனால சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி கிளியரான எக்ஸாம்பிள் கொடுத்தாரு தினேஷ். ஓவராலாக என்ன சொல்ல வர்றாருன்னா, அர்ச்சனாவோட டீம் ஆர்கனைஸ்டாக வச்சிருக்காங்க, அதனால சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. அடுத்து அந்த விசித்ரா தான் சம்மந்தமே இல்லாமல் அர்ச்சனாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அர்ச்சனா வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக ரெடியாகி வந்திருக்கா, ஒரு prepared chapter of book ready பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கா அவ கேமு. ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு இஷ்யூக்காக சண்டை போட்டா, ஆனால் இப்போ ஏதாவது சண்டை போடுன்னு கேட்டா இல்லை இது லாஸ்ட் வீக் நான் என்ஜாய் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் எனக்கு புரியவே மாட்டிருக்கு. ஸோ இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா இந்த இந்த வீக்ல இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பக்காவா ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு வந்திருக்கா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. விசித்ரா இப்படிலாம் பேசின உடனே சந்திரமுகியா மாறிட்டாங்க அர்ச்சனா. வச்சு விசித்ராவை கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளிட்டாங்க. உண்மையாவே நேத்து என்னமோ அவ்வளோ ட்ரூவா இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பொய்யா? அண்ட் எங்க அப்பா அம்மா வந்து உங்ககிட்ட பேசினப்ப இருக்கட்டும் பரவாயில்லைங்க பரவாயில்லைங்கலாம் அவ்வளோ ஆக்டிங் பண்ணீங்க, அப்பவே சொல்ல வேண்டியதுன்னு எனக்கு இந்த மாதிரி அவகிட்ட ஒரு முரண்பாடு இருக்குன்னு, அப்புறம் எதுக்கு அப்பெல்லாம் நடிச்சீங்க, என் பிஹேவியரை கொஸ்டின் பண்ணுறதுக்கு நீங்கள் யாரு அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு போட்டு அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க விசித்ராவை. அண்ட் விசித்ரா எப்பவுமே பண்ணுற மாதிரி தாங்க, தேவையில்லாம இன்னொருத்தர் விஷயத்தில் போய் மூக்கு நுழைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி தான் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அவங்களே. அதோட விட்டுருந்தா பரவாயில்லைங்க. அப்புறமா மாயான் பூர்ணிமா கிட்ட போய் கலாய்ச்சி சிரிச்சிட்டு வர இருக்காங்க. டைட்டில் வின் கூட ஆகலாம் அப்படின்ற மாதிரி விசித்ராக்கு ஒரு சான்ஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்களே மண்ணவாரி போட்டுக்கினாங்க தாங்க சொல்லணும். அந்த மணி பாக்ஸ் டுவெல் லேக்ஸாக சேஞ்ச் ஆகுதுங்க. அப்போ ஒருத்தர் வந்து வச்சுட்டு போறாரு ஒரு கார்டை. உடனே மாயா ஓடி வந்து அவர் போனதுக்கு அப்புறம் I love you I love you அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ அவங்க சொல்ற அந்த I love you ஏதோ கோட் வேர்ட் மாதிரி தாங்க தெரியுது. இதெல்லாம் பார்த்துட்டு பிக் பாஸ் எதுக்கு அமைதியா இருக்காருன்னே ஒண்ணுமே புரியலைங்க. இந்த சீசனே இப்படிதான் போயிட்டு இருக்குது கம்ப்ளீட்டா. மற்றவங்க பண்ணா எல்லாமே நோண்டி நோண்டி கேட்குறாங்க, மாயா பண்ணா மட்டும் ஃபுல்லா அவங்களுக்கு ஆக்சஸ் கொடுத்து வச்சிருக்காங்க, எது வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்புறமா சம்மந்தமே இல்லாம மாயா வந்து அர்ச்சனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. விசித்ரா பேசுறதும் நான் ஹக் பண்றதும் ஒன்றும் கிடையாது, அவங்க பேசுறது ஓப்பனாக எல்லாத்தையும் ஏதோ ஒன்று பேசிடுவாங்க, பட் அவங்க வந்து ட்ரூவா தான் இருக்காங்க, உங்ககிட்ட ஹோல் ஹார்ட்டடாக தான் பிஹேவ் பண்றாங்க அப்படின்லாம் பிட்டா போட்டு தள்ளுறாங்க. விசித்ரா நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இளம் தலைமுறைக்கு வழிவிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட் எடுத்துட்டு தினேஷ் இன்னைக்கு ரெண்டு லட்சம் வர்றப்ப எடுத்துட்டு இளம் தலைமுறைக்கு வழி விட்டுருக்கலாமே, எதுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கரெக்டாக லாக் பண்ணாரு. விசித்ராக்கு என்ன சொல்றேன்னே தெரியல, திகச்சு போயிட்டாங்க. ரெட் கார்பெட் டாஸ்க்னு ஒன்று வைக்கிறாங்க. அது வந்து ஃபேன் போல் மூலியமா அர்ச்சனாவை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கு ஏதோ ஒரு டாஸ்க் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கிரிஞ்சா தான் இருந்துச்சுங்க. அதையுமே மாயான் பூர்ணிமால அக்செப்டே பண்ணிக்க முடியல. Because Archana ஓட்டிங்ல டாப்ல இருக்காங்கன்னு இதெல்லாம் அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ இன்டெரக்டா ஹவுஸ்மேட்ஸ்க்கு பிக் பாஸ் ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா, யாராச்சும் ஒருத்தர் போட்டி எடுத்துட்டு ஒழுங்கா வெளியே போயிருங்க, எப்படி நீங்க கண்டிப்பா ஜெயிக்க போறதில்ல அப்படின்ற மாதிரி. மாயா பூர்ணிமா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ பொட்டி எடுக்கலாம், நான் பொட்டி எடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பூர்ணிமா, ஏங்க நீங்க தோல்வி ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு மாயா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல என்னால என்னோட தோல்வியெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது அப்படின்னு உடனே பூர்ணிமா, இல்ல என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியும், சரி நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சைல்ட்ஹுட் மெமரிஸை ரீகால் பண்ற மாதிரி ஸ்னேக் அண்ட் லேடர் கேம் வச்சு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அதுல ரெண்டு டீமா பிரிகிறாங்க. ஒரு டீம் விசித்ரா லீட் பண்றாங்க அண்ட் இன்னொரு டீம் தினேஷ் லீட் பண்றாரு. விசித்ரா டீமுக்கு மாயா போனப்போ இந்த விஷ்ணுவெல்லாம் எடுக்காதீங்க, என்னால அவங்ககிட்ட குப்பை கொட்ட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது விஷ்ணுக்கு கேட்டுருது. அந்த பக்கம் அவர் ஏதாவது சண்டை போடுவாருன்னு பார்த்தா அவர் அமைதியா இவங்க சொன்னா ஃபன்னு நம்ம சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு விட்டுட்டாரு. அந்த கேம் விளையாடிட்டு இருக்கப்போ பூர்ணிமா விஷ்ணு ஒரே பாக்ஸ்ல நிக்கிறாங்க. அப்ப மணி வந்து மேல ஒரு பாட்டு பாடி பயங்கரமா கலாய்ச்சி விட்டாருங்க. இப்பெல்லாம் பாட்டு பாடினா காப்பிரைட் இஷ்யூ வருதாங்க. ஸோ அந்த பாட்டை அவாய்ட் பண்ணிடலாம். அந்த கேம்ல vijay ஜெயிச்சிடறாரு. ஸோ that விசித்ராவோட டீம் ஜெயிச்சிருதுங்க. மாயா பூர்ணிமா டிஸ்கஷன் அகைன் போயிட்டு இருக்கு. நம்ம வின் பண்ணலனா டுவெல் லேக்ஸ்ல பாதி கூட நமக்கு கிடைக்காது, எல்லாமே வேஸ்டா போயிடும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கதை முடிஞ்ச உடனே விஷ்ணு மேட்டர் எடுத்துட்டு வராங்க திருப்பி. நமக்கே சலிச்சு போச்சுங்க விஷ்ணு பத்தி கேட்டு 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 பேசிட்டே இருக்கப்போ மாயா நடுவில் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய மன்மதனா இவரு, ஆளப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை நக்கலா பேசிட்டு இருக்காங்க. அப்படியே பேரலா அந்த சைடு பார்த்தா விஷ்ணு மணிலாம் வந்து டாப் த்ரீ பத்தி பேசிட்டு இருக்காங்க, யார் வரப்போறாங்க அப்படின்னு. சரி, அந்த பணப்பெட்டியை யார் எடுத்தாங்க அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. சிக்ஸ்டீன் லேக்ஸோட இன்னைக்கு நடந்த எபிசோட்ல ஒருத்தர் வெளியேறிட்டாங்க. அது நமக்கு நாளைக்கு டெலிகாஸ்ட் ஆகுங்க. மேக்ஸிமம் நாளைக்கு ஈவினிங்குள்ள டெலிகாஸ்ட் ஆயிடும் ஆஸ் பெர் the sources. அது இப்பவே ரிவீல் பண்ணிட்டா நல்லா இருக்காதுங்க, நாளைக்கு பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.